பெர்கன் பெல்சன் என்கிற கான்சன்ட்ரேஷன் கேம்ப் இது ஜெர்மனுடைய வடக்கு பகுதியில் இருக்குது. இந்த பயங்கரமான வதை முகாமில் கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரம் யூதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி பிரிட்டனுடைய படைகள் இந்த பகுதிக்கு வர்றாங்க. இங்கே இந்த வதை முகாம் இருக்கிறத பார்த்து அங்கே போய் அவங்கள விடுவிக்கிறாங்க. நாசி படைகள் முடிந்த அளவு நிறைய பேரை கொன்னுட்டு அந்த முகாம் விட்டு ஓடி போயிட்டாங்க. இங்கிலாந்து படைகள் உள்ளே போகும்போது அந்த வதை முகாமில் அறுபத்தி ஐந்தாயிரம் பேர் இருந்தாங்க. உள்ளே போய் பார்த்தவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. அந்த மாதிரி காட்சி அவங்க பார்த்ததே இல்லை. எல்லோரும் அங்கே சரியான சாப்பாடு இல்லாமல் சத்து குறைவால் உடல் மெலிந்து காணப்படுறாங்க. பெரும்பாலானவர்கள் எலும்புக்கூடுகள் போல் நடக்கவே முடியாமல் இருக்கிறாங்க. இன்னும் பார்த்தா அந்த வதை முகாம் முழுவதும் இறந்து போய் இன்னும் அடக்கம் பண்ணப்படாத உடல்கள் பதிமூணாயிரம் உடல்கள் அங்கே கிடந்திருக்கு. இந்த வதை முகாமில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் இறந்தது அந்த கடைசி காலகட்டத்தில் தான். அதாவது அவங்கள விடுவிக்கிறதுக்கு முன்பு சில மாதங்கள், விடுவித்த பிறகும் சில மாதங்கள். ஏன் விடுவித்த பிறகும் அதிகமாக அங்கே மக்கள் இறந்து கொண்டே இருந்தாங்கன்னா, ஏன்னா அந்தளவு அவங்க பலகீனமான நிலையில் இருந்தாங்க. சரியான சாப்பாடு இல்லாமல் சத்து குறைபாடால் ரொம்ப உடல் மெலிந்து பலகீனமாக இருந்திருக்கிறாங்க. அந்த கேம்போட நிலைமையும் ரொம்ப மோசமாக இருந்திருக்கு. எந்தவித சுத்தமும் சுகாதாரம் இல்லாத நிலையில் அங்கே பலருக்கும் டைஃபஸ், டைஃபாய்டு, டிபி, வயிற்றோட்டம் சம்பந்தமான நோய்கள், இப்படி பல நோய்களால் பாதிக்கப்பட்ட நிலையில் அவங்கள விடுவித்த பிறகும் கூட அவங்களுக்கு நல்ல உணவுகள் கொடுத்தாலும் கூட அந்த உணவுகளை எடுத்துக்கொள்கிறதுக்கு ஜீரணிக்கிறதுக்கான சக்தி கூட இல்லாமல் நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இதை டெத் கேம்ப்னு கூட சொல்லலாம். ஏன்னா அங்கே போன பலரும் இறந்து போயிருக்கிறாங்க. இன்றைக்கு ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலில் கடத்தி கொண்டு போன அந்த இஸ்ரேல் மக்களை கிட்டத்தட்ட ஐநூறு நாட்களுக்கு பிறகு விடுவிக்கும் போது அவர்களுடைய நிலையை பார்க்கும்போது இந்த பெர்கன் பெல்சனுடைய கான்சன்ட்ரேஷன் கேம்பை விடுவிக்கும் போது அங்கே எப்படி யூதர்கள் இருந்தாங்களோ அதை ஞாபகப்படுத்தும்படியாக இருக்குது. பெர்கன் பெல்சன் வதை முகாமை விடுவிக்கும் போது அங்கே இருந்த யூதர்களும் இப்படி தான் அங்கே சாப்பாடு இல்லாமல் சத்துக்குறைவாளர் ரொம்ப மெலிந்த நிலையில் இருந்தாங்க. அப்படி இரண்டாம் உலக யுத்தத்தில் நாசிகளால் மனித குலத்துக்கே எதிரான மிக மோசமான படுகொலைகள், சித்திரவதைகள் நடந்தது இல்லையா? அதே காரியங்களை இன்றைக்கு இங்கே ஹமாஸ் தீவிரவாதிகள் செஞ்சுருக்கிறாங்க. அன்றைக்கு ஐரோப்பா கண்டம் முழுவதுமே நாசிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. ஐரோப்பா முழுவதும் யூதர்களை வேட்டையாடி யூதர்களுக்கு எதிராக மட்டும் இல்லை, மனித குலத்துக்கே எதிரான காரியங்களை செஞ்சாங்க. அன்றைக்கு நாசிக்கள் ஐரோப்பாவில் செய்து கொண்டிருக்கும் போது மத்திய கிழக்கில் அரேபியர்கள், சில இஸ்லாமிய தலைவர்கள் நாசிகளுக்கு ஆதரவாக யூதர்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க. இன்றைக்கு ஹமாஸ் தீவிரவாதிகள் அதே போன்ற கொடுமைகளை இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக செஞ்சுருக்காங்க. இஸ்ரேல் மக்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் பல தேசத்தை சேர்ந்தவங்களும் கடத்தப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் செவனில் நடந்த அந்த கொடூர தாக்குதல்களும் அப்படியே அன்றைக்கு நாசிக்கள் செய்த அந்த ஹோலோகாஸ்டை நினைவுபடுத்துகிற விதமாக இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு கடத்தப்பட்ட இந்த மூன்று இஸ்ரேலியர்களை விடுவிக்கும் போது அவங்க இருந்த அந்த நிலை அப்படியே அந்த ஹோலோகாஸ்டை திரும்பவும் கண் முன்னால் கொண்டு வருது.
இந்த மூன்று பேர் Ohad Ben Ami, Eli Sharabi, Or Levy. இந்த மூன்று பேரும் கடத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஐநூறு நாட்கள் ஆயிற்று. அவங்க கடத்தப்பட்டதுக்கு முன்பிருந்த ஃபோட்டோவையும் இப்போ விடுவிக்கப்படும் போது அவங்க நிலைமை எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். அவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கும். நாசிகளுடைய வதை முகாமிலிருந்து யூதர்கள் வெளியே வரும்போது எப்படி உருக்குலைந்து எலும்புக்கூடு மாதிரி இருந்தாங்களோ அந்த மாதிரி தான் இவங்களும் இருக்கிறாங்க. சரியான சாப்பாடு இல்லாமல் சத்து குறைவால் எலும்புகளெல்லாம் தெரியும்படி அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறாங்க. தினமும் எத்தனையோ கண்டெய்னர் லாரியில் எத்தனையோ டன் உணவுகளை இஸ்ரேல் காசாக்குள்ளே அனுப்பிட்டே இருக்குது. இந்த கடத்தப்பட்டவர்களை விடுவிக்கும் போது சுற்றிலும் காசா மக்கள் நின்று கத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் பாருங்கள், யாருமே உணவு தட்டுப்பாட்டில் கஷ்டப்பட்ட மாதிரியே இல்லை, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ஹமாஸ் தீவிரவாதிகளும் நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. ஆனால் கடத்தப்பட்ட இஸ்ரேலியர்களுக்கு எந்த உணவும் கொடுக்காம பூமிக்கடியில் சுரங்கங்களில் காற்றோட்டம் வெளிச்சமே இல்லாத இடத்துல கூண்டுகளை அடைத்து வைத்திருந்திருக்கிறார்கள். இவங்க மட்டும் நல்லா சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு சாப்பாடே கொடுக்காம இப்படி எலும்பு கூடுகளை மாதிரி மாற்றணும்னா எந்த அளவு குரூர மனமுடையவர்களாக இருக்கணும். அன்றைக்கு நாஜிகள் செஞ்சாங்க, இன்றைக்கி இவங்க செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் செய்கிறதுக்கு மனிதர்களால் முடியாது. சாத்தானுடைய குணம், சாத்தானுடைய அந்த வெறுப்பு இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். Palestinian கள் இவ்வளவு கொடூரமாக இஸ்ரேலை தாக்கின பிறகு யுத்தம் ஆரம்பிக்குது. இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது கூட இஸ்ரேல் தொடர்ந்து காசால இருக்கக்கூடிய மக்களுக்காக உணவுப் பொருட்களை அனுப்பிக்கிட்டே தான் இருந்தது. இந்த உணவுப் பொருட்கள் அங்கே ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் போகும் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு தெரியும். காசாக்குள்ளே போகிற இந்த எல்லா பொருட்கள், உணவுப் பொருட்கள் எல்லாவற்றையுமே ஹமாஸ் தீவிரவாதிகள் தான் முதல்ல எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு போக மீதி இருக்கிறது தான் காசா மக்களுக்கு அதிக விலைக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. உலகத்தில் எந்த யுத்தத்திலேயாவது எந்த தேசமாவது தன்னுடைய எதிரிகளுக்கு, எதிரி படைகளுக்கோ தீவிரவாதிகளுக்கோ இப்படி உணவை அனுப்பியிருக்கா? ஆனால் இஸ்ரேல் தேசம் அனுப்பிக்கிட்டு இருக்கு. காசா மக்களுக்காக தொடர்ந்து உணவுகளை அனுப்பிட்டு இருக்கு. ஆனால் இஸ்ரேல் அனுப்புகிற அந்த உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் இவர்கள் வீடு புகுந்து கடத்திட்டு வந்த இஸ்ரேல் மக்களுக்கு உணவே கொடுக்காம இவ்வளோ கொடூரமான நிலையில் வைத்திருக்கிறாங்கன்னா இவங்க என்ன மாதிரியான மனிதர்கள்? இங்கே நீங்கள் படத்தில் பார்க்குறது Eli Sharabi. இவர் ஹமாஸ் கடத்துறதுக்கு முன்பு எப்படி இருந்திருக்கிறாருன்னு பாருங்கள். ஹமாஸ் அவங்கள விடுதலை பண்ணும்போது எப்படி இருக்கிறாரு. ஆனால் இவர் விடுதலை செய்யப்பட்டு இஸ்ரேலுக்கு வந்தாலும் மிகப்பெரிய அதிர்ச்சி, சோகம் அவருக்கு காத்திருக்கு. இவருக்கு அவருடைய குடும்பம் என்ன ஆனதுன்னே தெரியாது. ஆனால் இவர் கடத்தப்பட்ட அந்த அக்டோபர் ஏழாம் தேதியிலேயே ஹமாஸ் தீவிரவாதிகளால் இவருடைய மனைவியும் இரண்டு பெண் குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் ஹமாஸ் இவரை பிடித்து வைத்து சித்திரவதை பண்ணிகிட்டு இருக்கிற இவ்வளவு காலமும் அவருக்கு அவருடைய குடும்பத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாது. இப்போ இவர் விடுதலை பண்ணப்பட்ட இஸ்ரேலுக்கு வந்த பிறகு தான் அவர் குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடூரமான காரியம் அவருக்கு தெரிய போகுது.
இப்படி மனித குலத்துக்கே எதிரான மிக மோசமான செயல்களை செஞ்சுட்டு அதையும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் அங்கே மேடை போட்டு எல்லா மீடியாக்களும் பார்க்கும்படியாக கடத்தப்பட்டவர்களை இப்படிப்பட்ட நிலையில் அங்கே ரெட் கிராஸ்ட்டை ஒப்படைக்கிறாங்க. அப்போ உலகமே இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஹமாஸுக்கு ஆதரவாக போராடியவர்களும் இதை பார்த்துக்கிட்டு அமைதியாக தான் இருக்கிறாங்க. ஐநா சபை, அரபு தேசங்களுடைய கூட்டமைப்பு, இப்படி இந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இருந்த பல அமைப்புகளும் இதெல்லாம் அமைதியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எப்படிப்பட்ட மக்கள் நமக்கு தெரியும், உலக மக்களுக்கு தெரியணும். இஸ்ரேலை ஆசீர்வதிக்கிறவங்களுக்கு ஆசீர்வாதமும் சபிப்பவர்களுக்கு சாபமும் இருக்குன்னு கடவுள் சொல்லியிருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக பேசுகிறவங்களுக்கெல்லாம் இந்த காரியத்தை நீங்கள் சொல்லுங்கள். கொஞ்சமாவது மனிதாபிமானமும் நீதியும் இருக்கக்கூடியவர்கள் இவங்களை பற்றி புரிந்து கொள்வார்கள். இப்போ கடைசியாக வந்த செய்தி என்னென்னா, இந்த ஹோஸ்டேஜ் ரிலீஸ் டீலையே ஹமாஸ் இப்போ நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேர் மூணு பேருன்னு ரிலீஸ் பண்ணிட்டு இருந்ததையும் இப்போ நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா கடத்தப்பட்டவர்களை எல்லாம் விடுவித்த பிறகு அமெரிக்கா இவர்களுக்கு எதிராக ஏதாவது பெரிய நடவடிக்கை எடுத்துருமோ அப்படிங்கிற பயம் இப்போ அவங்களுக்கு வந்திருக்கு. அதனால தான் இஸ்ரேலோட அவங்க செய்த இந்த யுத்த நிறுத்த உடன்படிக்கையையும் மீறி இப்போ இந்த கடத்தப்பட்டவர்களை விடுவிக்கிறத இப்போ நிறுத்தி வச்சுருக்கிறாங்க.